வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி இருக்க போகுது, அதை தெரிஞ்சுக்க உங்களுக்கு நிறைய ஆர்வம் இருக்கா? இந்த பதிவை ஸ்டிக் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எப்போ எவ்வாறு உங்களது நிலைமை இருக்குது, அடுத்த பதினஞ்சு நாளைக்கு என்னென்னலாம் நன்மை நடக்க போகுது, கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த பதிவை நீங்கள் முழுசாக பாருங்கள். இதை பற்றின மேலும் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு உங்களது கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம். அது மட்டுமல்லாது வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக இதை அணுகி நீங்கள் நன்மை பெறலாங்க. இந்த லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் கால் செய்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க, பதிவில் என்ன இருக்குது, நீ என்ன சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத முழுசாக கேளுங்க, உங்களுக்கு நன்மையே நடக்கும். விசாகம் நாலு பாதம் அனுஷம் கேட்டை இதில் இருக்க ராசிக்காரர்கள் பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடமாற்றத்தை விரும்பும் விருச்சிக ராசி அன்பர்கள். இவர்கள் வந்து எப்போது இடமாற்றத்தை தான் விரும்புவாங்க. இந்த மாதம் சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு என்ன ஆகுனா வேகமாக வெற்றி அடையும் மாதமாக இந்த அடுத்த பதினைந்தாம் நாள் இருக்குதுங்க. அது மட்டும் அல்லங்க, மனதில் புது புது திட்டங்கள் உங்களுக்கு உருவாகும். இதை செய்யலாமா, இதை செய்யக்கூடாதா, எதெல்லாம் செய்யலாம், கடன் வாங்க வீடு வாங்கலாமா, கடன் அடைக்கப்படும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரும். இந்த மாதத்திற்கான இந்த பலனானது மிகவும் முக்கியமானதாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம், நல்லதாகவே நடக்கும். அது மட்டுமல்லாமல் புதிய தொடர்புகளால் நன்மை உங்களுக்கு உண்டாகும். வீண் பகை, மன உளைச்சல், தேவையற்ற செலவு ஆகியன அகலும் அப்படின்னு சொல்லலாங்க. மனசஞ்சலம் தீரும். விருச்சிக ராசிக்காரர்கள் சாதாரணமானவர்கள் இல்லைங்க, அவர்கள் மிக சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவர்களில் சிலர் நேசிக்கிறார்கள், சிலர் வெறுக்கிறார்கள். ஒரு சில விருச்சிகக்காரர்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, யார் யாரெல்லாம் நேசிக்கலாம், யார் யாரை வெறுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தோன்றும். அது ஒன்றும் தப்பு இல்லைங்க, இது சாதாரண மனித குணம்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த மக்களை கவர்ச்சியான நபர்கள் என்றும் சொல்வார்கள். எல்லாருக்கும் பிடிக்கும் விருச்சிகக்காரன் பார்த்தீங்கன்னாவே எல்லாரையும் கவர்ந்து இழுப்பவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, விருச்சிக ராசிக்காரர்கள் தன் ஏற்ற தீர்வு அதெல்லாம் சீக்கிரம் கணிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரரை உங்களுக்கு பிடித்தால் நீங்களும் ஸ்பெஷல் தான் அப்படிங்கிறதும் சொல்லலாங்க. ஏன்னா அவர்கள் பிடித்தால் சீக்கிரம் விட்டு விலக மாட்டார்கள், ஒன்றியே காணப்படுவார்கள் என்பதும் உண்மைங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் தொழில் மற்றும் செல்வ நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்கள் மர்மமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது ஆர்வத்தில் ஆர்வமாக இருப்பார்கள். இவர்கள் முடிந்தவரை தங்களது விஷயங்களை தங்களுக்குள்ளேயே வைத்து கொள்வாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய குணாதிசயம் உண்டுங்க.
தனிமையை விரும்புபவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் உங்களது வாழ்க்கையில் சிந்தனைகளை அனுமதித்தால் சந்தோஷப்பட்டு கொள்ளுங்கள். ஏனெனில் அது அரிதாகவே நடக்கும் அப்படின்னு பிறர் பிறர் வந்து நம்மளை சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது, விருச்சிகக்காரர்கள் உங்களை விரும்பினால் அவர்களுக்கு பிடித்த விஷயங்களை மட்டும் நீங்கள் பேசுங்கள் அப்படின்னு மற்றவங்ககிட்ட சொல்லுவாங்க. விசாகம் நாலாம் பாதத்தில் உள்ளவங்க அவங்களோட சூழ்நிலைகள் அடுத்த பதினைந்து நாட்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூழ்நிலையை அறிந்து அதற்கேற்ப வாழ்ந்து வரும் ரிச் விருச்சிக ராசி அன்பர்களே, பிறக்கும் ஆவணி மாதத்தை அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட மாதம்னு சொல்லலாம். அப்புறம் வேறு என்ன உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம், அது மட்டுமல்லாத குழந்தை பேரும் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள் உங்களுக்கு நடக்கவிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணியாளர்கள் ஒத்துழைப்பு வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். லாபம் பல வழியிலும் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதெல்லாமே சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அடுத்து வேறு என்ன அப்படி பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு வந்து அதிகரிக்கும். செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாங்க. பார்த்து வரும் வேலையில் உயர்வு தோன்றும் அப்படின்னு முக்கியமான கருத்தும் சொல்லலாம். கணவருடன் இணக்கமான நிலை ஏற்படும் நிலையும் இருக்குங்க. சகோதரர்கள் ஒத்துழைத்தால் நீங்கள் சில வேலைகளில் லாபம் உண்டாகும் தன்மையும் பெண்களுக்கு சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப இருபத்தெட்டு, பதினெட்டு, இருபத்தொன்று, ப இருபத்தேழு, முப்பது போன்ற அதிர்ஷ்ட நாட்கள் உங்களுக்கு சிறந்ததாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசம். எதிலும் நீதி நியாயம் பார்த்து வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் அடுத்து பதினைந்து நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்கி வந்த நட்சத்திர நட்சத்திரநாதன் சனி வந்து வக்ரமடைந்து இருப்பதால் உங்களுக்கு சங்கடம் வந்து விலகி காணப்படுங்க. உங்களோட உடல்நிலை சீராக அமையும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை நீங்கள் சாதிப்பீங்க. அது மட்டுமல்ல, உங்கள் சந்தோ சந்தோஷத்திற்கு ஏற்பட்ட தடை வந்து விலகும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குருவின் பார்வை ராசிக்கு நேரடியாக உள்ளதால் உங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும். அது மட்டுமல்ல, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்தே தீரும். கேது சஞ்சரிப்பதுடன் குரு பார்வை கிடைப்பதால் வருமானம் உங்களுக்கு உயரும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆளுமை உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அரசாட்சி செய்வார்கள் அப்படின்னு முக்கியமான கருத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. அது மட்டும் இல்லைங்க, ஜீவனஸ்தானத்தில் சூரியன் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வேலைக்காக மேற்கொண்ட முயற்சியில் முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. வேற என்னெல்லாம் முக்கியமான இதுன்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் இருபத்தேழில் மறைவு பெறுவதால் உங்களுக்கு செல்வ செழிப்பு தாங்க. எந்த கஷ்டங்களும் உங்களை அண்டாது. அடுத்து அதிர்ஷ்டமான நாட்கள் அனுசத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு, பதினெட்டு, இருபத்தாறு, இருபத்தேழு. பரிகாரம் ஒன்று உங்களுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு பகவானை வழிபடும் நன்மை உண்டாகும்.
அடுத்து கேட்டை நட்சத்திரக்காரர் உங்களுக்கு எப்படி அடுத்த பதினைந்து நாள் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு முறையும் வெற்றி பெறும் உங்களுக்கு பிறக்கும் அடுத்த பதினைந்து நாளும் மிகவும் சந்தோஷமானதாக இருக்குங்க. மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் அப்படிங்கிற நட்சத்திரம் உங்களுக்கு ராசியும் சிறந்தது. இந்த அடுத்த பதினஞ்சு நாளில் உங்களுக்கு சிறப்பு தாங்க. என்னென்னலாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறிய முயற்சியிலும் பெரிய லாபம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் இருந்த சங்கடமெல்லாம் விலகும், சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படிங்கிறான முக்கியமான கருத்தும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் எதிர்பார்த்த புதிய பாதை தெரியும் அப்படின்னு சொல்லலாம். தம்பதியிடையே இருந்த சங்கடம் நீங்கும், குடும்ப பிரச்சனைகள் தீரும். என் குடும்பத்தில் அடிக்கடி சண்டைகள் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிற நிலைமை மாறி உங்களுக்கு சந்தோஷ குதூகலமானது கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானை வழிபடுவதன் மூலம் செவ்வாயின் பலத்தை நீங்கள் வந்து அதிகரிக்க செய்யலாம். உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா, எப்படியெல்லாம் தீர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செவ்வாய் பகவானை வழிபடுவதில் செவ்வாயின் பலத்தை வந்து நீங்கள் முழுதும் பெற்றுக்கலாங்க. அது மட்டுமல்லங்க, நீங்கள் வேற என்னெல்லாம் செய்யணும் செவ்வாய்க்கிழமையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் சஷ்டியும் இணைந்து வரும் நாளில் சண்முகருக்கு பாலாபிஷேகம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களது கஷ்டங்கள் தீர்ந்துருங்க. அடுத்து விசாகத்தில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, மஞ்சள் ஆடை வந்து முதல்ல சாத்தி கொ கொண்டக்கடலை சுண்டல் நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் உங்களுக்கு நன்மை உண்டாகும், சிறந்த வழியும் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் அல்லங்க, அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வெற்றிலை மாலை கோர்த்து நீங்கள் அதுக்கு சனிக்கிழமை தோறும் நீங்கள் பூஜித்து வந்தால் உங்கள் கஷ்டங்கள் நீங்கி குழந்தை பேறு மற்றும் திருமண வரம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதன்கிழமையில் மகாவிஷ்ணுவுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபடுவதன் மூலம் உங்களது தோல்வியடைந்த வெற்றிகள் மலரும் என்பது உண்மைங்க. தொழில் மற்றும் வியாபாரம் உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக அலுவலகத்தில் உற்சாகமாக நீங்கள் செயல்படுவீங்க. உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினால் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலதிகாரிகளின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த பதட்டமும் வேண்டாம், கண்டிப்பாக உங்களுக்கு ஆதரவு கிடைக்குங்க. சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் சீக்கிரம் வந்தடையும் வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சக ஊழியருக்கிடையே உங்கள் செல்வாக்கு வந்து அதிகரிக்கக்கூடிய அடுத்த பதினைந்து நாட்களாக இருப்பதால் நீங்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள் அப்படின்னு முக்கியமான கருத்துக்களை இங்கே பதிவிடுறேங்க.
அடுத்தது குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. நீங்கள் பெண்களாக இருப்பின் மிகவும் சந்தோஷப்படலாம் இந்த ராசியை பெற்றுக்கொண்டதனால். குடும்பத்தில் உள்ள ஆலோசனைகளை மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் எதை சொன்னாலும் அவங்க கேட்குற நிலைமையில நீங்கள் இருப்பீங்க. இந்த மாதம் நீங்கள் ஒன்றும் இந்த மாதம் சஞ்சலம் படம் வேண்டாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனுகூலம் உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பாராத சலுகைகள்லாம் இந்த மாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.